சிறிய மாட்டு வண்டி பந்தயம் இரண்டாவது சுற்றை கொடியசைத்து துவக்கி வைக்க வருகை தந்துள்ள ATN Ravi அவர்களும் தேவரம்பூர் கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்களும் கொடியசைத்து துவக்கி வைக்க உள்ளார்கள் என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கிறோம். இந்த நடக்க இருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டாவது 30 வண்டிகள், 30 வண்டி 2 சுற்றா பிரிச்சிருக்காங்க. முதல் சுற்று பந்தயத்தை கொடியசைத்து துவக்கி வைக்க வருகை தந்துள்ள காவல்துறை சார்பு ஆய்வாளர் திருக்கஸ்டீர் அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்று இந்த சிறிய மாட்டு வண்டி பந்தயம் முதல் சுற்றை கொடியசைத்து துவங்கி வைக்க உள்ளார் என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கிறோம்.
நான் ஓட்டுவேன்டா. கிழட்டு பத்தி மைங்களை வச்சு மாடு ஓட்டுனா நான் ஓட்ட மாட்டேனடா.
அதை எடுத்துட்டு அப்புறம் என் நம்பருக்கு அனுப்பு. நம்பர் இருக்கா?
டெய்லி ஓட்டணும்ல.
அப்புறம் ஃபேஸ்புக்கில் போடணும்ப்பா.
டெய்லி ஓட்டணும்னா நம்ம என்ன டெய்லியா ஓட்டல, ஒரு நாள் தானே ஓட்டுறா.
எடுத்து என் நம்பர் சொல்கிறேன், அனுப்பி விடு. ஆ.
ரெண்டு கால் மாடா இருக்கட்டும், நாலு கால் மாடா இருக்கட்டும், குறிப்பிட்ட மாடு தான் எங்க அப்பே. உள்ளோட்டி ஓடுது அப்புறமேட்டு பாத்துக்கலாம். அது மாதிரி இப்ப எவனையும் கொள்றியாப்பா? முதல் சீட்டு வாங்கண்ணே. சூப்பர் கம்பெனிக்காரனே. இது வந்து நீ என்னடா அப்பா சாமி வாழ்நாளே முதல் சீட்டு இன்னைக்கு தான் எடுத்தான். நான் பந்தயமே இந்த கோட்டை தான் கரெக்ட் பண்ணிக்கிறது, அந்த கோட்டை கரெக்ட் பண்ணல. போலாம், நாங்க போய் பந்தயம் பார்க்க போறோம். நீ கொஞ்சம் பைக்ல ஊடாங்க.
மாடை இடது பக்கமா வச்சு போட்டுக்கோங்க. உங்களுக்கான வருஷப்படி போட்டுக்கோங்க.
டூ வீலர் முன்னாடி போயிருங்க. 4 வண்டியை காவல்துறை சாவியை பிடிங்கி வச்சிருக்காங்க. மாட்டுக்காரங்க போகணும், படிக்க போறோம்னா முன்னாடி போயிடுங்க. ஊர வந்தீங்கன்னா காவல்துறை சாவியை புடுங்கிடுவாங்க. 4 வண்டியை சாவி புடுங்கி வச்சிருக்காங்க. கமிட்டியா இருந்தாலும் பேட்ச் குத்துனாலும் முன்னாடி போயிடுங்க, ஊர வந்துடாதீங்க. தயவு செய்து திரும்ப திரும்ப சொல்றேன், டூ வீலர் ஊர வராதீங்க. வண்டி சாவியை புடுங்கிடுவாங்க. காவல்துறை அறிவிச்சுட்டாங்க. ஏற்கனவே 4 வண்டி சாவியை புடுங்கி வச்சிருக்காங்க. உங்க வண்டியை பறிமுதல் பண்ணிடுவாங்க. சின்னமாடு 30 வண்டி, 2 சுற்று பந்தயம். முதல் சுற்று பந்தயம் 15 வண்டி, ரெண்டாவது சுற்றுல 15 வண்டி. கமிட்டி முன்னாடி போய் எழுத்தாப்புல வர்ற வண்டியில நிப்பாட்டிடுங்க. பேட்ச் குத்துறவங்க எழுத்தாப்புல வர வண்டியை நிப்பாட்டிடுங்க.
நடக்க இருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல 30 வண்டிகள். 30 வண்டிகளை 2 சுற்றா பிரிச்சிருக்காங்க. முதல் சுற்று பந்தயத்தில் 15 வண்டிகள். புது சுக்காம்பட்டி கோட்டையூர், மாம்பட்டி, கல்லம்பட்டி, பூலாங்குளம் காலக்கம்மாய், வெளியாத்தூர் நற்புகப்பட்டி, அழகர் கோவில், ஆமூர் கரூர், பாலார்பட்டி, தனியாமங்கலம், காலாப்பூர், சிங்கினிப்பட்டி, சுருளிப்பட்டி, சிங்கம்புணரி, நெல்லிக்கூண்டுப்பட்டி, குலமங்கலம், தூரக்கூண்டு, விராமதி, ஜம்முனிப்பட்டி. நம்ம கமிட்டிக்காரங்க ஒரு 2 டூ வீலர் முன்னாடி போய் ஒதுக்கி விடுங்க. எந்த வேனு பஸ். டேய் தம்பி, போன செட்ல ஒருத்தன் வந்தா இந்த செட்ல நீ வந்துடாரா போறா. செம்மாப்பட்டு லண்டன் புகழ் போட்டேன். வண்டி எங்க நிக்க போட்டேன். அண்ணே முன்னாடி நம்மளுக்கு எடுத்துக்கணே. சீட்டு வாங்குறாரு கடைசி சீட்டு மாடு பூட்டியாவது அந்த காரை விட்டுருக்கணே. அந்த காரை முன்னாடி போயிருங்கண்ணே. அண்ணே இடம் இருக்கானா வாங்க ஏறுங்க. அண்ணே வண்டி ரெடியா வச்சுக்க. மாடு பூட்டியாச்சுன்னு கேட்டு சீட்டு வாங்கிட்டு வாங்க. சின்ன மாடு கொஞ்சம் வேகமா இருக்கு. யார் பாரு இந்த வண்டி? ஏப்பா போயிரு சாமி. அண்ணே எதுக்க போறாலும் வண்டி ஓரம் கட்டி நிப்பாட்டி நின்று பந்தயம் பார்த்துட்டு போங்க. நாளைக்கு வந்தா பந்தயம் நடக்க அந்த ரோட்ல இன்னைக்கு தான் பந்தயம் சிறப்பா இருக்கு. அண்ணே சீட்டு வாங்க பிரகாஷ், கடைசி வந்து சீட்டு வாங்கிட்டு வா. அண்ணே நம்ம வண்டி லேசா முன்னாடி நாட்டிக்கல, நம்ம வண்டி லேசா முன்னாடி நாட்டிக்க. செஞ்சினே இங்கிட்டு பார்த்தாலும் நீ ஏன் தான் தர்ற 4 நாளா தெரியலையே.
அந்த லேடி சட்டி அப்படியே நேரத்தை ஓரம் கட்டி விடுங்கண்ணே. அண்ணா இந்த லேடி சட்டி ஓரம் கட்டி விடுங்கண்ணே. அம்மா செத்த நேரம் நின்று பாருங்கம்மா. ஐயா பால்காரரு போன மாடு பாட்டுங்க. பூரா பந்தய மாடுக்கு பால் வாங்கி போவாங்க. ஒரு ஒரு லிட்டர் ஓரம் கட்டி விடா, ஆட்டோல ஓரம் கட்டி விடுப்பா.
இங்கே தான் பால் கொடுப்பேன்.
அண்ணா இந்த எதுக்கு வர்ற கார்த்திகை ஓரம் கட்டி விடுங்க. அப்பா நம்ம வண்டி தானே, நம்ம வண்டி தானே, நம்ம வண்டி இல்லையா? அந்த கட் ரோட்ல போய் எதுவும் வண்டி வந்துடும் நிப்பாட்டு. ஐயா பால்கார வண்டி ஓரமா போட்டேன். பிரயாசம் சீட்டு வாங்கிட்டீங்கன்னா பார்த்து சொல்லு. ஏய் இங்க பத்து இருக்கியா? எப்பா சாமி பின்னாடி வரீங்களா? எந்த டூலர் விடாத, 7 பரிசு இருக்கு. எந்த டூலர் விடாத, தைரியமா ரெண்டு வந்து கல்லுல இருக்கு. எரிஞ்சு ஆமா எரிஞ்சுடு, கடைசியில எரிஞ்சுடு. பொங்கல் வாழ்த்துக்கள் சொல்லிடு. அண்ணே அமௌண்ட் இல்ல சொன்னா அடிக்கணே. கம்பு எடுத்துக்க, அடிச்சு பூ காலி பண்ணிவிடு. 2000 ரூபா ஜீவா செலவு. அண்ணே போட்டுமே அமௌண்ட் போட்டுமே. வேகத்தில் மட்டும் கொஞ்சம் அட்வான்ஸ் ஓட்டிட்டீங்க. நடந்து கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி மாப்பிள மணி சூப்பர் மாப்பிள. நடந்து கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல
ஓட்ட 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 ஓட்டு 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 ஓட்டு. ஸ்லோவாக போடா.
எங்க பாப்பா அதான் இறங்கி நில்லுப்பா.
ஸ்லோவாக போ, ஸ்லோவாக.
இங்கிட்ட வந்துருங்க, இங்கிட்ட வந்துருங்க. எங்க பாப்பா கடுமையான போராட்டம். ஓட்டாது உள்ளோட்டி கவனம். வளமுமே சென்டர்ல கட்டா.
அட பிரபா, அண்ணே அண்ணே வாங்கண்ணே, பின்னாடி மாடு வந்துருச்சு. வாங்கண்ணே, வாங்க, நீங்க அப்புறமேட்டு பாக்கலாம்.
அப்படியே அங்கிட்டு அங்கிட்டு.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக புது சுக்காப்பட்டி PS அதிபன் கோவிலூர் சிதம்பரக்கோடா. இரண்டாவதாக கள்ளப்பட்டி சின்ன தம்பி. மூன்றாவதாக வட்டாரிதபுரம் ஐயனார் வீரபாலா காலை கம்பா கூடாபுரம் தொட்டிச்சி அம்மா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக வெளியாப்பூர் தெற்காப்பட்டி வர்ணிகா நந்தகுமார். கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக கடுமையான போராட்டத்திற்கு ஆறாவதாக பாலார்பட்டி MSP Gopi.
ஓட்டு ஓட்டு ஓட்டுக்கடா.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக கோவிலூர் சிதம்பர கோடர் புதுச்சுக்காப்பட்டி PS அதிபா. இரண்டாவதாக கள்ளப்பட்டி சின்னத்தம்பி. மூன்றாவதாக பாலார்பட்டி MSP Gopi. நான்காவதாக ஒட்டாரிதபுரம் ஐயனார் காலக்கம்மா வீரபாலா கூழாங்குளம் தொட்டிச்சி அம்மான். ஐந்தாவதாக வெளியாப்பூர் அசோக் சரவணா திருப்பூர்பட்டி லட்சிகா நந்தகுமார்.
ஓட்டு ஓட்டு ஓட்டுறா.
ஐந்தாவது கடுமையான போராட்டத்திற்கு பிறகு ஆறாவதாக ஆமு ரனீஷ் கரூர் KTR sir. கடுமையான போராட்டத்திற்கு ஏழாவதாக விராமதி தையல் நாயகி, விராமதி தையல் நாயகி. எட்டாவதாக சிங்கப்பனாரி சேதுக மூர்த்தி துணை வைரவன் நெல்லிக்கொண்டிப்பட்டி ராஜா முகமது.
அப்படியே ஓட்டு, லைட்டாக ஓட்டு.
ஒன்பதாவதாக தடியாமங்கலம் பொன்னாசி கருப்பையா.
அப்படியே ஓட்டு, அப்படியே ஓட்டு.
கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு 15 வயது இளவட்டம் பார்வதியார் தெற்குப்பட்டி கணேசனா, எங்க பாப்பா கொட்டிப்பரம்பூர் ராஜகுமாரா, கொட்டமுடி திருப்பதியா, கருப்புவா, விராமதி லண்டன் புகழ் மோகனா, கேகேப்பட்டி சந்திரனா, தேசிங்கு ராஜாவா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக கோவிலூர் சிதம்பரம் கோனார் புது சுக்காப்பட்டி சின்ன கருப்பண சாமி PS அதிபா.
ஓட்டு ஓட்டு அப்படியே ஓட்டு.
ஆறு வரமாட்டாங்க. இரண்டாவதாக கள்ளப்பட்டி சின்ன தம்பி. மூன்றாவது சாரதிகள் கவனம், வலது பக்கத்துல பஸ் நிக்குது, வலது பக்கத்துல பஸ் நிக்குது.
ஸ்லோ ஸ்லோ ஸ்லோ.
ஆறு பஸ்ல அடிக்குது, அடிக்குது ஆறு பஸ். நல்லா ஆறு கட்டி முன்னாடி போற கமிட்டி. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக பாலார்பட்டி MSP Gopi.
நான்காவதாக விராபதி தையல் நாயகி. ஐந்தாவதாக ஆமூர் அணி கரூர் கேடிஆர் கடுமையான போராட்டத்திற்கு பிறகு ஆறாவதாக சிங்கம்புணரி தேசிய மூர்த்தி துணை வைரவன் நெல்லிக்கொண்டுபட்டி ராஜா முகமது. எட்டாவதாக வெளியாத்தூர் அசோக் சரவணா நெற்பப்பட்டி லட்சிகா நந்தகுமார். கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். தெரியல மாடு தெரிஞ்சது. கடுமையான போராட்டம் எங்கே பார்த்தேன். முதலிடத்தை பிடிப்பதற்கு தெற்குப்பட்டி கணேசனா 13 வயது இளவட்டம் நாகப்பட்டி பாரதியா பொட்டி பரப்புவர் ராஜ்குமார போடுங்க, அடே போடுங்க, மைக்கொடி போடுங்க. கடுமையான போராட்டம் எங்க பாத்துருவோம். மீண்டும் முதலாவதாக கோபிலூர் சிதம்பர கோனார் புதுச்சுக்காம்பட்டி VS அதிபா. இரண்டாவதாக அடே சாரதிகள் கவனா, வலது பக்கத்துல காடு, வலது பக்கத்துல காடு. ஓட்டாளி உள்ளோட்டி கவனா. கொடிப்பரிசு 1 இல்ல 2 இல்ல 2001. ரெண்டு உள்ளோட்டி மாட்டுக்கு மாடு மருந்தா ஓட்டிக்கணும். இங்கிட்டு இருந்து அங்கிட்டு போனேன், அங்கிட்டு இருந்து இங்கிட்டு வந்து மாட்டுக்கு மாடு மறிச்சு, கழுத்துட்டு மறிச்சு, கால்ட்ட மறிச்சு, வாழ்க்கை பிடிச்சி மறிச்சுட்டு இருக்க கூடாது. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக புதுச்சுக்காம்பட்டி VS அதிபார் கோபிலூர் சிதம்பர கோனா. இரண்டாம் ஓட்டாளி கவனம், எந்தாப்புல காரு. அப்பா 13 வயசு இளவட்ட வலது பக்கத்துல காரு. இரண்டாவதாக கள்ளப்பட்டி சின்னத்தம்பி. மூன்றாவதாக பாலார்பட்டி MSP Gopi. நான்காவதாக காலக்கம்மாய் வட்டாரப்படி ஐயனார் வீரபாலா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக ஆமூர் அணி ஐந்தாவதாக விராபதி தையல் நாயகி. ஆறாவதாக வெளியாத்தூர் அசோக் சரவண நெற்பப்பட்டி லட்சிகா நந்தகுமார். ஏழாவதாக நெல்லிக்குண்டுப்பட்டி ராஜ் முகமது காலம் சிங்கம்புணரி தேவக மூர்த்தி துணை வைரவா. 1 இல்ல 2 இல்ல 8 வண்டி. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டத்திற்கு பிறகு தம்பி வீடியோ கொஞ்சம் அட்வான்ஸ் வந்துடுங்கப்பா. தம்பிலா கொஞ்சம் அட்வான்ஸ் வந்துடுங்க, கொஞ்சம் வந்து அட்வான்ஸ் வந்துடுங்க. தம்பி தம்பி டூலரு இந்த செட்ல எந்த டூலர் வரலையா? நீ ஒருத்த ஓட்டு வந்துடாதயா, தயவு செஞ்சு. ஒரு ஓட்டி 10 ஓட்டி ஆயிரம் நீ போயிருந்தாரு. ஓட்டாள் உள்ளோட்டி கவனம், வலது பக்கத்துல கார் நிக்குது. போட்டுமே, பைக் ஓட்டி போட்டுமே, பைக் ஓட்டி போட்டுமே. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக கள்ளப்பட்டி சின்னத்தம்பு ஓட்டி வருகின்ற சாரதி 14 வயது இளவட்டம் நாகப்பன்பட்டி பாரதி. தம்பி மாட்டுக்கு மாடு வரத்து ஓட்டிக்கங்க, மறுத்துக்கலாம், வரத்து ஓட்டிக்கங்க. ரோடு நல்ல அகல. முத மாட்டு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக புதுச்சித்தாம்பட்டி PS அதிபர் கோவிலூர் சிதம்பரம் கோணா ஓட்டி வருகின்ற சாரதி தெற்குப்பாட்டி கணேசா. இரண்டாவதாக கள்ளப்பட்டி சின்ன தம்பி ஓட்டி வருகின்ற சாரதி நாகப்பன்பட்டி பாரதி. மூன்றாவதாக பாலார்பட்டி MSP Gopi ஓட்டி வருகின்ற சாரதி முட்டிபெரும்புதூர் ராஜ்குமார். நான்காவதாக வெளியாட்டூர் அசோக் சரவணன், அசோக் சரவணன் நெற்புலப்பட்டி வர்ணிகா நந்தகுமார், சக்திகா நந்தகுமார் ஓட்டி வருகின்ற சாரதி கருப்பு. ஐந்தாவதாக ஆமூர் ஆமூர் அணி கரூர் KTR sir. அடே திருப்பிங்கண்ணே, அடே திருப்பிங்கண்ணே, உங்களுக்கு அப்படியே லெப்ட் வரகட்டு, திருப்பு லெப்ட் வரகட்டு, லெப்ட் வரகட்டு, லெப்ட் வரகட்டு. பச்சை கொடி வரிசை கட்டுங்க, பச்சை கொடி, பச்சை கொடி வரிசை கட்டுங்க. கொடி பரிசு 2001 யாருக்கு? 1001. நாகப்பட்டி பாரதிக்கா, தெற்குப்பட்டி கணேசனுக்கா? பொது
ஸ்லோ போடு. ஸ்லோ ஸ்லோ. எங்கிட்டா வா பண்றாங்க? ஆமா, எடு எடு.
நான்காவதாக சிங்கமனாரி தேனிய மூர்த்திதுரை வைரவன் டெல்லி கோட்டப்பட்டு பைக் ஓட்டி போடுமே தம்பி.
ஸ்லோ போ. இந்த சைடு
தம்பி கேமராவா இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு. அண்ணே தயவுசெய்து முன்னாடி வந்துருங்க, பந்தயத்தை கெடுக்காதீங்க. தம்பி ஏப்பா இந்த சின்ன யாரோ ஒரு வீடியோ மாட்டை அறிவிக்க விடுங்க, மாட்டை அறிவிக்க விடுங்க. நான் உங்க சொல்லிக்கிட்டே வந்தேன். பணம் செலவழிச்சு ரெடி பண்ணி மாட்டுக்காரர் சொல்லணுமே வாங்குறேன். அதாவது மாட்டுக்காரர் சொல்றது இல்லைன்னு முடிவு எடுத்துக்கோங்க வாங்க. அண்ணே வண்டி கூட பைக் முன்னாடி போனாதான் மாட்டு பேரை சொல்லுவேன், அண்ணன் சொல்லவே மாட்டேன். என்னன்னா நினைக்கங்க, மாட்டுக்கார பேரே சொல்ல மாட்டேன். நான் அமைதியா கூட வரேன். பைக் வாங்க. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக விராமதி தையல் நாயகி, நான்காவதாக காலக்கம்மாய் வட்டாயிரமுறை ஐயனார்துறை வீர பாலா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் மூன்றாவதாக புதுச்சுத்தாம்பட்டி PS அடிபார் கோகுலம் சிதம்பர கோனார். நடந்து கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் 15 வண்டிகளிலே 2 வண்டிகள் கடுமையான போராட்டம். 2 வண்டிகளிலே
முதலாவதாக தெம்மாப்பட்டு. இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு. யாரு வீட்டுக்கு போறேன், டீ சாப்பிட போறேன், டிஃபன் சாப்பிட போறேன்னு போயிடாதீங்க. யாரு? கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக வெளியாத்தூர் அசோக் சரவண, நெற்புலப்பட்டி லட்சிகா நந்தகுமார். இரண்டாவதாக தேனி மாவட்டம் பாலார்பட்டி MSP Gopi. ஓட்டி வருகின்ற சாரதி ராஜ்குமார் சந்திர. இரண்டு வண்டிகள் கடுமையான போராட்டம். நீயா நானா என கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக வெளியாத்தூர் அசோக் சரவணன், அசோக் சரவணா, நெற்புகப்பட்டி லட்சிகா நந்தகுமார். வாங்க சுலானூர்காரர் அப்படி நின்று ஓரத்துல இருந்து பந்தயத்தை பாருங்க. போன செட்லாம் டூ வீலர்லயே வர்றீங்க. அண்ணே அந்த பேச்சு குடுறாலும் அண்ணே வசந்தனே வாங்க. போலீஸ்காரர் ரெண்டு வண்டி தூங்க மாட்டேங்குது கொடுக்குறீங்களா? கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக எங்க பாப்பா அண்ணே ஒரு வண்டி 3 வண்டி ஆயிரும், 3 வண்டி 30 வண்டி ஆயிரும். அந்த எக்ஸல் ஐயா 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 வண்டியை ஓரம் காட்டுங்க ஐயா. ஏங்க அங்கதான் இளவட்ட பையில வர்றாங்க. நம்ம ஏங்க இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு. ஐயா ஓரம் கட்டி நிப்பாட்டுங்க ஐயா. டூல நிப்பாட்டி சாவி எடுத்துடு, சாவி எடுத்து தீபகர பதக்கி போடு. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக வெளியாத்தூர் அசோக் சரவணன், அசோக் சரவணன், நெற்புகப்பட்டி லட்சிகா நந்தகுமார். ஓட்டி வருகின்ற சாரதி கருப்பு கொச்சகுடி ஆனார். இரண்டாவதாக பாலார்பட்டி MSP Gopi, MSP Gopi. ஓட்டி வருகின்ற சாரதி பொட்டி மருந்தூர் ராஜ்குமார் சந்துரு. போட்டுமே போட்டுமே மைக்கட்டி போட்டுமே. யார் பண்ண ஏய் தம்பி ஓமாடு வேண்டாம் கொண்டு இல்லடா, ஓமாடு தான் கொண்டு. நீ கொண்டு நீனா மைக் வண்டி கொண்டு ஓமாடு தான் கொண்டு. உன் மாடு முக மாடு வந்துகிட்டு இருக்கு, உன் மாடு தான் கொண்டு. நீ வர்றாதான் உன் மாட்டுக்குள்ள கூட வா. நான் வேணாம் சொல்லல, நான் சொல்ல சொல்ல நீ கேட்க மாட்டேங்கிற. சொன்னா நீ என்னைய தான் சங்கடப்படுற. அண்ணே அவங்க டூ வீலர்காரர்களை சொன்னது எனக்கு வீடு விட்டு போகுதுனே. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக வெளியாத்தூர் அசோக் சரவணா, நெற்புவப்பட்டி லட்சிகா நந்தகுமார். இரண்டாவதாக தேனி மாவட்டம் பாலார்பட்டி MSP Gopi, MSP Gopi. இரண்டு வண்டிகள் கடுமையான போராட்டம். ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்து நீயா நானா என கடுமையான போராட்டத்துக்கு பிறகு இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு. தேவாரப்பம் ரசிகர்கள் மற்றும் கிராமத்தார்கள் நடத்தப்படுகின்ற புத்தாண்டு மற்றும் தை திருநாளை முன்னிட்டு நடத்தப்பட்டிருக்கின்ற இரண்டாம் ஆண்டு மாபெரும் மாட்டு வண்டி எல்கை பந்தயத்திலே சிறிய மாட்டிலே முதல் சுற்றிலே தற்சமயம் முதலாவதாக வெளியாத்தூர் அசோக் சரவணன், அசோக் சரவணன். ஓட்டி வருகின்ற சாரதி 18ஆம் குடி கருப்பு ஆனார். இரண்டாவதாக தேனி மாவட்டம் பாலார்பட்டி MSP Gopi, MSP Gopi. ஓட்டி வருகின்ற சாரதி பொட்டி பரம்பது. சுற்று பந்தயம் இருக்கு, இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு. யாரு வீட்டுக்கு போறேன், டீ சாப்பிட போறேன், டிஃபன் சாப்பிட போறேன்னு போறவங்க இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு. எல்லாம் அண்ணன் இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, இன்னொரு சுற்று இருக்கு. கடுமையான போராட்டம், கடுமையான மாட்டுக்கு மாடு விரட்டு வந்து ஓட்டிக்கிட்டு இங்கிட்டு அங்கிட்டு போனேன், அங்கிட்டு இங்கிட்டு வந்து மாட்டுக்கு மாடு மறிச்சுக்கிற கூடாது.
ஓட்டுறா ஓட்டுறா
விரட்டு ஓட்டிக்கங்க. அன்பா சொல்ல கேட்டுக்கங்க.
ஓட்டுறா.
அந்த டூலர்காரர் கேட்க மாட்டேங்கிறாரு. நான் என்னன்னே சொல்றது, மாட்டுக்காரர்களை சொல்லுங்க, அவங்க சத்தம் போடுறாங்க. இல்ல டூலர்காரர்களை ஓரம் கட்ட சொல்லுங்க, மாட்டாளி சத்தம் போடுறாங்க. இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு. யாரு வீட்டுக்கு போற டீ சாப்பிட போறேன்னு போறாங்க. இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு. எங்க பாப்பா கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக வெளியாத்தூர் அசோக் சரவணன், அசோக் சரவணனா நெருப்புப்பட்டி லட்சிகா நந்தகுமார், லட்சிகா நந்தகுமார்.
ஆ
கார் ஓரம் கட்டிக்கிறேன், கார் ஓரம் கட்டிக்கிறேன், கார் ஓரம் கட்டுறேன்.
இல்லை அப்படியே போ, அப்படியே
எங்க பாப்பா பொட்டி பரம்பரை ராஜ்குமாரா பதினெட்டாம் கருப்புவா? நான் எட்டி பரம்பரை ராஜ்குமாரா பதினெட்டாம் கருப்புவா? எங்க பாப்பா புல்லட் கட்டுருவா மின்னல் ஆடுகிறார் பாத்துருவாங்க. புல்லட்டா மின்னலா இன்னைக்கு பாத்துருவாங்க. பாத்துருவாங்க. தம்பி வீடியோ எங்க பாப்பா புல்லட்டா மின்னலா இன்னைக்கு பாத்துருவாங்க. புல்லட்டா மின்னலா எங்க பாப்பா? கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக தேனி மாவட்டத்திற்கு பெருமைகளை சேர்த்திட்ட மலார்பட்டி, மலார்பட்டி, மலார்பட்டி எம்எஸ்பி கோபி, எம்எஸ்பி கோபி ஓட்டி வருகின்ற சாரதி பொட்டிப்பரம்பூர் ராஜ்குமார். அண்ணே வீடியோ கொஞ்சம் அட்வான்ஸ் வந்துருங்க. அண்ணே எலியில போய் ஓரம் கட்டி பாருங்க. எலிய எலிய போட்டு ஓரம் கட்டி பாருங்க. மாடு 7 மாடு ரிசல்ட் பாக்குறேன்.
ஸ்லோ ஸ்லோ ஸ்லோடா.
காட்டுப்படி எலிய போட்டு போ, எலிய போட்டுக்கு போ, எலிய போட்டு இருக்கு, எலிய போட்டுக்கு போ. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு தற்சமயம் முதலாவதாக தேனி மாவட்டம் பாலார்பட்டி, பாலார்பட்டி எம்எஸ்பி கோபி. அப்படியே ஓரங்கட்டு, லெப்ட் ஓரங்கட்டு, லெப்ட் ஓரங்கட்டு, லெப்ட் ஓரங்கட்டு, லெப்ட் ஓரங்கட்டு, லெப்ட் ஓரங்கட்டு. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசினை தட்டி சென்ற மாட்டின் உரிமையாளர் பாலார்பட்டி எம்எஸ்பி கோபி. இரண்டாவதாக வெளியாத்தூர் அசோக் சரவணன் நெற்புகப்பட்டு லட்சிகா நந்தகுமார். கொடிய கொடு கருப்பு, கொடிய தீப்படு கருப்பு, கருப்பு கொடிய தீப்படு. அண்ணே எங்க இறங்கிட்டியா? அடுத்த செட்டு கொடுக்க வேண்டியதில்லை, நீ இறங்கிரு. நாங்க நின்று பாக்குறோம். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக வட்டாதிபதி ஐயனார்துறை காலக்கம்மா ஈரபாலா புலாக்குளம் பொட்டிச்சி அம்மன், புலாக்குளம் பொட்டிச்சி அம்மன். நான்காவதாக புதுச்சிக்காப்பட்டி பி எஸ் அதிபர். ஐந்தாவதாக விராமதி தையல் நாயகி. எங்க பாத்துருவா கடுமையான போராட்டம். கொத்தோடி அஜித்தா எலிப்பாண்டியா எங்க பாத்துருவா கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக காலக்கம்மா வட்டாதிபதி ஐயனார்துறை வீரபாலா புலாக்குளம் பொட்டிச்சி அம்மன். அண்ணே புடிச்சுக்கோங்க. அம்மா. ஐந்தாவதாக புதுச்சிக்காப்பட்டி பி எஸ் அதிபர். ஆறாவதாக லண்டன் குழு மோகன். ஒரு நிமிஷம், ஒரே ஒரு.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு ஏழாவதாக சிங்கினி பட்டியா அஞ்சா அஞ்சு தான் இருக்கு, 6 7 வரணும். எங்க பாப்பா சிங்கினிப்பட்டி பெரியசாமி தேவர் சுருளிப்பட்டியா திருஞானா சிங்கினிப்பட்டி 6 சரி 7 திருஞான 7.